கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு கடன் தொல்லையினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரோடு கூட ஆவியானவர் பேசப்போகிறார். இந்த தேவ செய்தியை கேட்கிற நீங்களும் வாங்கின கடத்தை அடைக்க முடியாமல் கண்ணீரோடு போராட்டத்தின் மத்தியில் வாழ்கிற நபர்களாக இருப்பீர்களானால் இந்த தேவ செய்தி உங்களை மிகவும் ஆறுதல் படுத்தும். முழுவதுமாக இந்த சத்தியத்தை கேளுங்க. நிச்சயமாக ஏசப்பா நீங்கள் வாங்கின கடத்தை அடைக்க ஒரு வழியை ஆண்டவர் திறப்பார். கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அதனால் கடன் பிசாசு உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தால் கூட இன்றைக்கு இந்த தேவ செய்தியை நீங்கள் உங்கள் வீட்டில் யூடியூப்பில் போட்டு ஆன் பண்ணி நீங்கள் இருக்கிற அந்த ரூமில் கேட்கும் போதே உங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா கடன் பிசாசு பயந்து நடுங்கி ஓட ஆரம்பிக்கும். உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் என்னோடு கூட நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் இந்த 7வது வசனத்தை என்னோடு கூட நீங்கள் வாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. ஐஸ்வர்யவான் பணக்காரன், தரித்திரனை ஏழையே அவன் ஆளுகிறான். இரண்டாவது வார்த்தை, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அப்போ கடன் என்பது அது ஒரு பிசாசு, அது ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி. அதுதான் இந்த வசனத்தில் இருக்கிற விளக்கம். மறுபடியும் கூட நீங்கள் தெளிவுபடுத்திங்க. கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அப்போது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கஷ்டத்தை கொடுத்து பயங்கரமான பொருளாதார நெருக்கடி உண்டாக்கி அவனை கடன் வாங்க வச்சு அவனை அடிமையாய் மாற்றுகிறது பிசாசு தான். அதில் எந்த மாற்றம் கிடையாது. நீங்களும் கூட குடும்ப செலவுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் சிக்கி கொண்டு இருந்தால் அது நீங்களாக போய் சிக்கலை, உங்களுக்கு ஆசையை தூண்டி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதனால் நீ வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை என்ற யோசனை கொடுத்து நீங்களும் கூட வேறு வழி இல்லாமல் அந்த கடன் பிசாசுனால் நீங்களும் கட்டப்பட்டு வேறு வழி இல்லாமல் உங்களை அடிமை போல் நீங்களும் ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க. இதிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியல. அந்த வாங்கின கடத்தை அடைச்சிட்டு ஒரு ஃப்ரீ ஆகிட்டு நம்ம உண்மையாக ஆண்டவரை தேடலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது நிஜமாக மாட்டேங்குது. என்ன தான் சேர்த்துன்னு சொல்லி இரவும் பகலும் அந்த கடனை நினச்சி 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 நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீங்க.
இந்த வாங்கின கடத்தை எப்படி நான் கொடுப்பேன் ஆண்டவரே, இந்த ஏழையால் எப்படி அந்த கடத்தை அடைக்க முடியும், வருமானம் இல்லையே, தனி வருமானம் இல்லையே, வர வருமானம் என்னுடைய வீட்டு செலவுக்கு, என்னுடைய குடும்ப செலவுக்கு, நான் சாப்பிட்றதுக்கு, கடத்தை அடைக்கிறதுக்கு இதுக்கே போராட்டமாக இருக்குது. பிள்ளைங்க துணிமணி கேட்குது, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நோட் புக்கு வாங்கணும், ஃபீஸ் கட்டணும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது ஆண்டவரே, என்னால் வாங்கின கடத்தை அடைக்க முடியலன்னு சொல்லி இன்றைக்கி பெற்றோர்கள் இரவும் பகலும் கண்ணீரோடு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை உண்மையாகவே நீங்கள் எல்லா குடும்பத்திலும் பார்க்கலாம். இந்த தேவ செய்தியை கேட்குற நீங்கள் கூட அந்த கடன் சாபத்தில் கட்டப்பட்ட ஒரு பிள்ளையாக கூட இருக்கலாம். ஆனால் சூழ்நிலை இப்படியே இருக்காது. கர்த்தர் உங்கள் கண்ணீரை அறிந்தவராக இருக்கிறார். நீங்கள் இரவு நேரத்தில் எல்லாம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு உங்களுடைய படுக்கையில் நீங்கள் விட்ட எல்லா கண்ணீர் உங்கள் தலையணையை கூட அதை நினச்சிருக்கும். உங்கள் படுக்கையை அது ஈரமாக்கியிருக்கும். துயரத்தினால, வேதனையினால், வாங்கின கடத்தை அடைக்க முடியாமல் அவமானத்தினால கண்ணீரோடு கூட நீங்கள் அழுத ஒரு ஒரு சொட்டு கண்ணீருக்கும் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு பதில் தருவார். உங்களை அடிமைப்படுத்தின அந்த பிசாசை துரத்துற அளவுக்கு தேவன் உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை, வல்லமை தருவார்னு நான் விசுவாசிக்கிறேன். உண்மையாகவே கடன் வாங்காத நபர் யாருமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு குடும்பம்னு எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் பொருளாதார பிரச்சனை இருக்குது. பிள்ளைங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்களை படிக்க வைக்க கடன் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் காலேஜுக்கு சேர்க்க கடன் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் கல்யாண காட்சின்னு சொல்லி அதுக்கு கடன் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணி வச்சு அதுங்களுக்கு குழந்தை பிறக்குது, அதுங்களுக்கு சீர் செய்யணும்னு சொல்லி கடன் வாங்குகிறோம். இல்லைனா வீடு கட்டுறோம், அந்த வீடை கட்டி முடிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான கடன் வாங்குகிறோம், வட்டிக்கு வாங்குகிறோம். இப்படி ஏதாவது ஒரு தேவைகள், ஒரு பிரச்சனை, ஒரு பொருளாதார கஷ்டம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நீங்கள் பார்க்க முடியுது. அப்படிங்கும்போது கடன் வாங்காமல் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், விசுவாசத்தை விட்டு ஜபத்தை விட்டுட்டு நம்ம பிசாசுக்கிட்ட போய் நம்ம விழுந்து அவனுடைய அடிமைத்தனத்தில் சிக்கிக்கிறோம். சில பேர் அறியாமலை கூட கடன் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த அவமானத்திலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏன்டா வாரன்னு கூட அந்த அந்த இருதயமானது அப்படிப்பட்ட ஒரு சலிப்பை உண்டாக்குது அவங்களுக்கு. அதனால் கடன் வாங்கிட்ட பிறகு நம்ம கண்ணீரிட்டு அழுது கொண்டு இருக்கிறோம், அதிலேருந்து வெளியே வர முடியல. என்னதான் விஷயம்னு பார்த்தா நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நம்ம ஒருத்தர்கிட்ட கை நீட்டி காசை வாங்கிட்டோம்னா நம்மளை அவங்கள விற்று அவங்கக்கிட்ட நம்மளை விற்றுட்டோன்னு தான் அர்த்தங்க, வேறு எந்த விதமான விளக்கம் கிடையாது. அதனால் ஒரு 10 ரூபா நம்ம கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். இப்போ நம்ம கடன் வாங்குகிறோம், நம்மளை அவங்களுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம், நம்ம ஒரு அடிமை.
பார்த்தீங்களா? இதுதான் இந்த வசனத்தோட விளக்கம். அப்போ வாங்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ யோசிக்கணும் என்பதை ரொம்ப ரொம்ப நம்ம சிந்திக்கணுங்க. ஏற்கனவே நீங்கள் கடன் சாபத்தில் இருக்கிறீர்களா, உங்களுக்கு தான் இந்த பிரசங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜை வந்து சமீபத்தில் இப்போ நான் வெளியிட்டேன். ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான ஜனங்க அந்த தேவ செய்தியை கேட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இந்த ரெண்டாம் பாகத்தில் கூட இதே கடன் பிரச்சனைக்காக தான் நான் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவரால் ஏவப்பட்டு இந்த நீதிமொழி 22:7 வச்சு உங்களோடு கூட நான் பேசி கொண்டு இருக்கிறேன். அப்போது கடன் வாங்கி தான் ஆகணுன்ற ஒரு பிரச்சனை யார் கொண்டு வரான்னா ஆண்டவர் கொண்டு வரலை. ஆவியானவர் அப்படிப்பட்ட நெருக்கத்தை யாருக்கும் தர மாட்டார். நீங்கள் பைபிளில் பாருங்கள், ஆபிரகாம் ஒரு காலகட்டத்தில் பஞ்சம் பசியோடு இருக்கிறான். அதன் பிறகு அவன் பூமி தாங்க முடியாத செல்வத்தோடு ஆசீர்வாதமாக வாழ்ந்திருக்கிறான். யோசனை பண்ணி பாருங்கள். அப்போது அழைப்பில் மிஸ்டேக் கிடையாது. அழைக்கப்பட்ட நபருக்குள்ளே இருக்கிற எல்லா வறுமையை கர்த்தர் வந்து நல்லா போக்கி நல்ல ஆசீர்வாதத்தை உண்டாகி இருக்கிறார். அப்போ அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு செல்வத்தை கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவர் அந்த செல்வத்தை கர்த்தர் தருவார். ஆபிரகாம் போல அந்த சோதனைக்கு, அந்த நிந்தைக்கு, அந்த அவமானத்துக்கு நம்ம பயப்படக்கூடாது. ஆண்டவர் ஏன் ஆபிரகாமுக்கு நிறைய செல்வம் தந்தார்னா, அவன் பார்த்தீங்கன்னா தேவனை விட எதையுமே இந்த பூமியில் நேசிக்கலை. என்ன சோதனை வச்சாலும் அவனுடைய ஆவி, ஆத்ம, சரீரம் முழுவதுமே தேவனை தேடு. ஆனால் தான் வறுமை மாறுது. அடுத்து நீங்கள் ரூத் எடுத்து பாருங்கள். அவள் மோவாபிய ஸ்திரீ, அந்த தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு வரா. இந்த ரூத்தானவ நகோமியை விடாமல் பற்றி கொண்டா. அந்த சரித்திரத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன். இது ரூத்து சொன்ன வார்த்தைங்க. அந்த வார்த்தை தான் அவளை பெத்லகேமில் வாழ வைக்குது. தேவனை ஃபுல்லாக கேரண்டியாக உறுதியாக அவருடைய பாதப்படியே இந்த ரூத்து பிடிச்சிக்கினான். அதனால தான் எந்த வயலில் போய் இன்றைக்கி நான் வேலை செய்து கோதுமையை பொறுக்குவேன் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு இருந்தவளுக்கு ஆண்டவர் அந்த வயலையே அவளுக்கே தந்து அந்த போவாச மனம் முடித்து அந்த வயலுக்கு அவள் சொந்தக்காரி ஆகி அவளை வச்சு ஆண்டவர் ரூத்தின் சரித்திர என்ற புஸ்தகத்தை கொண்டு வர. ஒருவேளை சாப்பாடுக்கு வழி இல்லாத இந்த ரூத்துடைய வறுமையை மாற்றி ரூத்தின் சரித்திர புஸ்தகம் அப்படின்னு சொல்லி இந்த 66 புத்தகத்தில் ரூத்து புஸ்தகமும் ஒரு புத்தகமாக அமையுது. இதுக்கு என்ன காரணம்? தேவனை உறுதியாக பிடிக்கணும். ஆண்டவர் காண்பிக்காத வழியில் நம்ம போகக்கூடாது. அது கோடி ரூபா நமக்கு வந்து லாபம் வரக்கூடிய காரியமாக இருக்கட்டும். கர்த்தர் காண்பிச்சாரா, கர்த்தர் போக சொன்னாரா, கர்த்தர் வாங்க சொன்னாரா, இதை செய்ய சொன்னாரா நம்ம யோசிக்கணும்.
அதனால் இப்போ கடன் வாங்கிட்டோம், அவனுக்கு நம்ம அடிமை, அவனை நம்ம எதிர்த்து பேசக்கூடாது. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சில பேர் வந்து கடத்தை வாங்கிட்டு அந்த கடன்காரங்கிட்டே சவால் இடுறாங்க. இதெல்லாம் நல்ல காரியம் கிடையாது. வாங்கும் போது கை நீட்டி வாங்கிட்ட பிறகு இப்போ கொடுத்தவன் வட்டி கட்டல, அசலை கொடுக்கலன்னு சொல்லி அவன் சண்டை போடுறான்னு சொன்னால் அவனை பதிலுக்கு பதில் சண்டை போட்டு உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா, என்னால் கொடுக்க முடியாது நம்ம பேசணுமா? நம்ம ஆண்டோடைய பிள்ளையே கிடையாது. அதனால் தயவு செய்து நீங்கள் முழங்கால் படியிட்டு, ஏசப்பா நான் கடன் வாங்கிட்டேன், அவனுக்கு நான் அடிமையாக இருக்கிறேன், என்ன இந்த கடன் சாபத்தை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க, மறுபடியும் நான் வாங்க மாட்டேன் ஆண்டவரே. ஒரு பொருத்தனை ஜெபம் செய்யணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நான் கடன் வாங்கிட்டேன், அவன் வந்து அவமானப்படுத்துகிறான், கெட்ட வார்த்தை கேட்குறான், நிந்திக்கிறான், தூஷிக்கிறான், சபிக்கிறான், மரியாதை இல்லாமல் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி ஆவேசம் கோபம் வச்சுக்கின்னு அவன் மேலே வெறி வச்சுக்கின்னு அவனை அடிக்கிறது தாக்கிறதுக்கு நம்ம வந்து அதிகாரம் நமக்கு இல்லைங்க. கடன் வாங்கிட்டா நம்ம தலை குனிஞ்சு அவனுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆண்டவர் வாங்க சொன்னாரா? இல்லை, நம்மளாக தான் வாங்கணும். ஸோ இப்போ வந்து ஆண்டவர்கிட்ட ஏசப்பா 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 நம்ம ஜெபம் பண்ணுறோம், கடத்துலேருந்து வெளியே வர முடியல. என்ன காரணம்? ஆண்டவர் அந்த கடத்தை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு வழி திறப்பார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வாங்கின்னு தான் இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு தேவனுடைய பிள்ளை சபைக்கு வருது வச்சுக்கலாம், முழங்கால் போடுது, ஓன்னு அழுது. அது உபா ஜபமாக இருக்கட்டும், மற்ற விடுதலை கூட்டமாக இருக்கட்டும், எந்த ஜபமாக இருக்கட்டும், ஓன்னு அழுதுகினே இருக்குது. இப்போ ஏசப்பா இறங்கி கடன் கொடுக்கலாம் பார்த்தா அந்த அழற அந்த தேவனுடைய பிள்ளையோட இறுதியும் அவருக்கு நல்லா தெரியும். ஒரு வேளை 1 லட்சம் கடன் இருக்குது, அந்த 1 லட்சம் கடத்தை அடைக்க முடியல, வட்டி கட்ட முடியல, அசல் கட்ட முடியல, ரொம்ப அவமானம், நிந்த, தற்கொலைக்கு நேராக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, கைவிடப்பட்ட ஒரு நிலவரம் இருக்குது. இப்போது ஏசப்பா வந்து கண்ணீரோடு ஜெபிக்கிற அந்த 1 லட்சம் அந்த கடங்காரியோடைய கடத்தை அடைக்கலாம்னு சொல்லி ஆண்டவர் இறங்குறார். ஸோ 1 லட்சமும் கொடுத்து அவளுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் செய்ய ஆண்டவர் ஆயத்தமாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த பெண்ணோட இருதயம் ஆண்டவருக்கு நல்லா தெரியும், இவளுக்கு நம்ம 1 லட்சம் கொடுத்து கடத்தை அடக்கி வச்சா கூட மறுபடியும் மறுபடியும் இவ தான் வாங்கின்னு தான் இருப்பாளை கண்டி விசுவாசத்தில் இவளால் வாழ பழக முடியாது. ஒரு தேவனுடைய பிள்ளை அதே போல் கடன் தொல்லையினால் அழறாருன்னு வச்சுங்க, ஆண்டவர் அவருக்கு இரக்கம் பாராட்ட அவர் தயாலாம் இருக்கிறார். அந்த வாங்கின 1 லட்சம் கடத்தை அடைக்கிறதுக்கு கர்த்தர் வழி திறப்பார். ஆனால் அந்த தேவனுடைய பிள்ளையுடைய அந்த மனுஷனுடைய இருதயம் ஆண்டவருக்கு நல்லா தெரியும், இவன் கடத்தை அடித்தா கூட மறுபடியும் கடன் வாங்குவான். நம்ம இருதயம் ஆண்டவருக்கு நல்லா தெரியுங்க. அதனால தான் வாங்கின கடத்தை அடைக்கிறது கர்த்தர் வழி திறக்க மாட்டேன். நீ மேலும் மேலும் வாங்குவியாய் கண்டி விசுவாசத்தில் ஜெபத்தில் நீ வாழ மாட்ட என்பது ஆண்டவருக்கு நல்லா தெரியும். இப்போ கூட ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் இருக்கட்டும், அந்த அடிமைத்தனத்தில் நீங்கள் வெளியே வர ஜெபிக்கிற பிள்ளையா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஆண்டவர் நிச்சயமாக அந்த கடத்தை அடைச்சி வெளியே உங்களை கொண்டு வருவார்.
யோசனை பண்ணி, எகிப்து தேசத்தில் லட்சக்கணக்கான இஸ்ரேல் ஜனங்க இருக்கிறாங்க. இந்த மந்தனாவும் திக்குவாய் உள்ள இந்த மோசேயை வச்சு ஆண்டவர் அந்த லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு விடுதலை வாங்கி தராரு. செங்கடலை ரெண்டாக உடைத்து ஆண்டவர் என்ன பண்ண, இஸ்ரேல் ஜனங்களை அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரார். அப்படிப்பட்ட பெரிய தேவன், மகத்துவமான தேவன். இந்த தேவன் இருக்கும்போது இந்த பொருளாதாரத்தினால நம்ம கடன்பட்டு அடிமைப்பட்டு இருக்கிறோம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர மாட்டாரா என்ன? அவருக்கு அது லேசான காரியம். நம்ம தான் வாங்கின கடத்தை பெரிய மலை போல் நினச்சிருக்கிறோம். ஐயோ கோடி கணக்கில் வாங்கிட்டேனே, லட்சக்கணக்கில் வாங்கிட்டேன்னு சொல்லி நம்ம பாரப்படணும். ஆண்டவருக்கு லேசான காரியம். அப்போ ஏன் கடத்தை அடைக்கிறதுக்கு ஏசப்பா ஏன் வழிவாசலை திறக்கல? என்ன காரணம்னு யோசனை பண்ணுங்க. ஆண்டவரோடு பேசுங்க. ஏசப்பா நான் கடன் வாங்கிட்டேன், தப்பு தான். நீதிமொழி 22:7 படி நான் இப்போ அடிமைத்தனத்தில் இருக்கிறேன், நான் வாங்கினது தப்பு தான், நான் சாரி கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆண்டவரை, இனிமே வாங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பெட்டிஷனை, ஒரு மனுவை கர்த்தருக்கு நீங்கள் கொடுங்க. ஆண்டவர் அதை நம்பணும். ஓ, இனிமே வாங்க மாட்டியா, உன் பாவங்களை மறைக்காமல் சொல்லிட்ட, இரக்கம் பெற, நீ வாழ்வடைய போகிற, ஆண்டவர் வாழ்த்த ஆரம்பிச்சிடுவார். யோசனை பண்ணி பாருங்கள். இப்படியெல்லாம் நம்ம பொருத்தனை பண்ணலை. இந்த கடத்திலேருந்து வெளியே வந்துட்டு அடுத்தது சின்னதாக ஒரு கடன் வாங்கிடணும். விசுவாசத்தில் வாழ பழகவே மாட்டோம். இது ஆண்டவருக்கு நல்லா வெளிச்சமாக தெரியுதுங்க. இன்றைக்கி கடன் என்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து தேவனுடைய பிள்ளையால் வெளியே வர முடியல. இந்த பிசாசு மேலும் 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 கடன் வாங்குறதுக்கு தான் யோசனை கொடுக்குது. ஆண்டவர் அப்படி கிடையாது. நீ கடன் வாங்காமல் வாழறதுக்கு ஆண்டவர் யோசனையும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிற. ஆனால் ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயம் பார்த்தீங்கன்னா மிஷின் மாதிரி, இயந்திரம் மாதிரி, ஒரு அந்திகிறிஸ்துடைய சிந்தை போல தான். அடுத்து நான் கடன் வாங்கலாம், அடுத்து நான் கடன் வாங்கலாம், வியாபாரம் மூளை. 10 ரூபா வருதுன்னா 1000 ரூபாய்க்கு கடன் வாங்குறது, 1000 ரூபாய் வருதுன்னா 10,000 கடன் வாங்குது, 10,000 வருதுன்னா 1 லட்சம் கடன் வாங்குது, 1 லட்சம் வருதுன்னா 10 லட்சம் கடன், 10 லட்சம் வருதுன்னா 50 லட்சம், 50 லட்சம் வரவு வந்தால் 1 கோடி கடன் வாங்குறது. கடன் வாங்காத எப்படி வாழணும் அப்படின்ற ஆவிக்குரிய சிந்தை நமக்கு வரணும். ஆண்டவர் தான் தெளிவாக நீதிமொழி 22:7 சாலமோனை வச்சு தெளிவாக எழுதிட்டார். நீ கடன் வாங்கிட்டியானா, ஒன்ஸ் கடன் வாங்கிட்டியானா நீ அவனுக்கு அடிமைடா அப்படின்ற இந்த வசனம் தெரிஞ்சு துணிகரமாக நம்ம வந்து கடன் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட வந்து ஓன்னு அழுதா கூட எப்படிங்க ஆண்டவர் அந்த கண்ணீர் ஜபத்துக்கு பதில் தர முடியும்? நீங்களே அவசரம் பண்ணி பாருங்கள். ஆண்டவர் சொன்னது உண்மைதான். சங்கீதம் 56:8 உன் கண்ணீரை நான் துரித்தில் பிடிச்சி வச்சிருக்கிறேன், அது என் கணக்கில் இருக்கிறது அல்லவோன்னு ஆண்டவர் சத்தமிடுறாரு. ஓகே தான்.
ஸோ அப்போ கண்ணீரோடு கடன் தொல்லைக்காக ஜெபம் பண்ண பிறகு கூட ஒரு சொல்யூஷன் கிடைக்கல, அதுலேருந்து விடுதலை வரலை, அதுலேருந்து நம்ம வெளியே வர முடியல, பிரச்சனையில் சிக்கிக்கிறோம். ஏன் ஆண்டவர் வெளியே கொண்டு வர மாட்டார்? என்ன காரணம்? நம்மளுடைய இறுதி ஆண்டவருக்கு நல்லா தெரியும். மேலும் மேலும் நீ கடை வாங்குவ, அதான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போவே நான் சொல்கிறேன், நீங்கள் வாங்கின கடத்தை அடைக்கிறதுக்கு கர்த்தர் வழி திறப்பார். நான் விசுவாசத்தில் வாழ்வேன் ஆண்டவரே, இருக்கிறத போதுன்று நினைப்பேன், மனரம்யமாக இருப்பேன், கஞ்சி குடித்தா கூட பரவாயில்ல, கர்த்தருக்காக ஜீவிப்பேன். வைராக்கியம் பாராட்டு. 7 மடங்கு சூடாக்கப்பட்ட நெருப்பு சோலையில் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு கர்த்தர் தூக்கி போடுற, நெருப்புக்குள்ளே போய் அவங்களுக்கு அதிசயம் காட்டுற. அதாவது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கை காலெல்லாம் கட்டி ஒரு குண்டு கட்டாக தூக்கின்னு போய் போடுறாங்க. ஒரு ஸ்கிராப்பு போடுற மாதிரி, ஒரு குப்பையை போடுற மாதிரி அந்த எரிகிற நெருப்பு சோலையில் தூக்கின்னு போய் போடுறாங்க. அவங்கள கட்டின கட்டு மாத்திரம் அறுது, அவங்க வஸ்திரத்துலேயோ அவங்களுடைய தலைமுடியிலோ எந்த பாதிப்பும் வரல. இதில் ஆண்டவர் நெருப்புலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்து அதிசயம் காட்டல. அந்த சோதனையிலே, அந்த நெருப்புலே, அந்த 7 மடங்கு சூடாகப்பட்ட நெருப்பு ஜுவாலையிலே கர்த்தர் இறங்கி அவங்களுக்கு அதிசயம் காட்டி அதிலேயே உலாவ வைக்கிறார். வசனம் சொல்லுது, அவர்கள் விடுதலையாய் அங்கே உலாவுனாங்க. அந்த நெருப்புக்குள்ளே அவங்க விடுதலையாக உலாவுனாங்க. பார்த்தீங்களா? ஆண்டவர் நெருப்புல இறங்கி கூட விடுதலை தந்து அதிசயம் காட்டுற தேவன். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு சாதாரண விஷயங்க. நீங்கள் வாங்கின கடத்தை அடைக்கிறதுக்கு ஆண்டவர் ஈஸியாக வழி திறப்பார். பெரிய மலை போல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, ரொம்ப பாரமாக இருக்கிறீங்க, இரவெல்லாம் தூங்க முடியல, ஆராதனைக்கு வந்தால் கூட நிம்மதியாக சத்தியத்தை கூட உங்களால் கேட்க முடியல. ஆராதனையில் ஆரம்பத்தில் வந்து துவக்க வரைக்கும் இந்த கடத்தை அடைக்கிறதுக்காக அழுது கொண்டு இருக்கிறீங்க. அழன அழ சாதாரண அழ இல்லை, பயங்கரமாக இருதயம் நொறுங்கி கண்ணீரோடு ஆண்டவரே என் குடும்ப கௌரவமே போயிடும், நான் அவமானப்பட்டு போயிடுவேன், தெரியாமல் வாங்கிட்ட ஆண்டவரேன்னு சொல்லி இன்றைக்கி லட்சக்கணக்கான ஜனங்க ஒவ்வொரு ஆராதனையிலையும் தேவ சமூகத்தில் வந்து அழறாங்க. சில பேருக்கு ஆயிரக்கணக்கில் கடன், சில பேருக்கு லட்சக்கணக்கு கடன், சில பேருக்கு கோடிக்கணக்கில் கடன். ஆண்டவர் விடுதலை தருவார், விடுவிப்பார். நீங்கள் என்னோடு கூட ஒரு வசனத்தை வாசிங்க. இந்த தானியேல் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வசன பகுதியை தான் காட்ட போகிறேன். 3ஆம் அதிகாரம் 25 பாருங்க. அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமில்லை, 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறதே என்றான்.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுவதை நான் காண்கிறேன். இந்த ராஜா சொல்றான் பாருங்க, இந்த நேபுகாத்நேச்சர் ராஜா விடுதலையோடு உள்ள உலாவுறாங்களே. அப்ப ஆண்டவர் கட்டை உடைக்கிறவர். எந்த கட்டா இருந்தாலும் கர்த்தர் உடைப்பாருங்க. விசுவாசத்துல தைரியமா நிக்கணும். இந்த 3 பேருடைய விசுவாசம் என்ன? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோட விசுவாசம் என்ன? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார், விடுவிக்கலாலும் பரவாயில்ல, நாங்கள் சாக ரெடி. இதுதான் விசுவாசம். இந்த வைராக்கியம், இந்த விசுவாசம் நமக்குள்ளே வந்துட்டா உண்மையாகவே நம்ம துணிகரமாக கடன் வாங்க மாட்டோம். ஆண்டவர் வாழ வச்சாலும் சாக வச்சாலும் பரவாயில்ல, துணிகரமாக நான் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணு. ஒருவேளை நீங்கள் குடும்ப செலவுக்காக கஷ்டத்துக்காக ஏதோ ஒரு கடத்தை வாங்கியிருக்க, ஒரு லோனை போட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஒன்றுமே தெரியாது, நீங்கள் வாங்குறதும் தெரியாது, கொடுக்கறதும் தெரியாது. அப்படிப்பட்ட அதிசயத்தை கர்த்தர் செஞ்சு விட்டுருவார். ஏன்னா தேவனுக்கு பயப்படுற, அந்த கடன் வாங்கும்போது ஆண்டவருக்கு பயப்படுற, ரொம்ப யோசிக்கிறல. ஒரு சில பேர் கடன் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க. சாதாரணமாக டக்குன்னு போய் ஒரு பைக்கையோ ஒரு காரையோ ஒரு லேண்டையோ அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப மாதக்கணக்கில் வருஷ கணக்கில் யோசனை பண்ணுவாங்க, இதை வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அது ஆண்டவர் சித்தமாக சித்தம் இல்லையான்னு சொல்லி பயங்கரமாக போராடுவாங்க. ஆண்டவர் என்கிட்ட காசு இல்லையே, வேறு வழி இல்லை, எனக்கு இது முக்கியமாக தேவை, நான் என்ன செய்யறது ஆண்டவர்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரோடு போராடுவாங்க. கர்த்தர் கடன் வாங்கியா கொடுப்பாரு சொல்லுங்கள். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த வீட்டை கர்த்தர் தந்தார், கர்த்தர் வந்து அந்த இடத்த அந்த பில்டிங்கை ஃபுல்லாக இஎம்ஐ லோன் போட்டு வாங்கி கட்டி உங்கள்கிட்ட கொடுப்பாரா சொல்லுங்கள். வானம் பூமி அவருக்கு சொந்தமானது. அவர் கொடுக்க நினச்சா ஈஸியாக கொடுத்துருவார். அது ஏக்கராக இருக்கட்டும், அதுக்கு கோடியாக இருக்கட்டும், உலகத்தில் இருக்கிற எவ்வளோ விலை மதிக்க முடியாத பொருளாக கூட இருக்கட்டும், ஆண்டவர் நினச்சானா நிமிஷத்தில் ராஜா கிட்ட பிடுங்கி நம்மக்கிட்ட கொடுப்பார். நீங்கள் ஆபிரகாம்னு சரித்தை எடுத்து பாருங்கள், அந்த பார்வோன்கிட்ட அபிமேலுக்கிட்ட இருக்கிற செல்வத்தை வாங்கி என்ன பண்ணுறாரு, ஆபிரகாமுக்கு கொடுத்துருக்கிற. எப்படினாலும் கர்த்தர் வழி திறப்பாருங்க. நெருப்புல நம்ம தள்ளப்பட்டாலும், சிங்கத்தின் கெபில தள்ளப்பட்டாலும், பஞ்ச பசியில் நம்ம வாடி கொண்டு இருந்தாலும் கர்த்தர் நம்மளை விடுவிக்க சித்தமானவராய் இறங்கிட்டாரு அப்படின்னா அவ்வளோதான், அந்த கடன் பிரச்சனையே நம்மக்கிட்ட இருக்காது. அதனால் நீங்கள் வேதனையே படாதீங்க, ஆண்டவருக்கு பயப்படுங்க. கடன் வாங்கும் போது தெய்வ பயம் இருக்கணும். ஐயோ நம்ம இது செய்கிறோமே, இது ஆண்டவருக்கு பிரியமா பிரியம் இல்லையான்னு சொல்லி யோசனை பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து நடுக்கத்தோடு வேறு வழி இல்லாத ஒரு கடத்தை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடத்தை நீங்கள் தெய்வத்துக்கு பயந்ததால் கண்டிப்பாக அடைக்கிற அளவுக்கு அதில் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உண்டாக்குவார். துணிகரமாக நம்ம கடன் வாங்கிடக்கூடாது. நான் சொல்கிற சத்தியம் என்னென்னா, துணிகரமாக வாங்கக்கூடாது.
என்கிட்ட என் உடம்புல ரத்தம் இருக்குது, வாலிபம் இருக்குது, திறமை இருக்குது, டேலண்ட் இருக்குது, படிப்பு இருக்குது, உத்தியோகம் இருக்குது, நான்னால் அடைக்க முடியும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் சாபம் சாகிறவங்களை விட்டு விலக. கர்த்தருக்கு முன்னாடி தாழ்த்துங்க. உங்கள்கிட்ட அழகு இருக்கட்டும், படிப்பு இருக்கட்டும், கோடிக்கணக்கில் சொத்து இருக்கட்டும், எவ்வளோ வேணால் இருக்கட்டும், ஆண்டவருக்கு பயந்து, ஆண்டவரே என் பிஸ்னஸ்க்காக, குடும்ப செலவுக்காக, பிள்ளைங்க படிப்புக்காக, கல்யாணத்துக்காக ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலாம் வாங்கிட்டாப்பா, இனிமேல் வாங்க மாட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க, சாரிப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் தாழ்த்தும் போது ஈஸியாக அந்த கடத்தை கொடுத்துடலாம். ஆண்டவர் அடைக்க வைப்பார். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், பண கஷ்டம் யாருக்கும் வராமல் இருக்காது. கடன் வாங்காத நான் வாழ்ந்து காட்டுறோன்னு யாரும் சொல்ல முடியாது. எப்போனாலும் எந்த நிமிஷத்துலாம் எப்படினாலும் சூழ்நிலை மாறி நம்ம கையேந்த வேண்டிய சூழ்நிலை உண்டாயிடும். அதனால் பெருமையை ஆண்டவர் உடைக்கிறதுக்கு தான் கர்த்தர் இந்த பாதையில் கொண்டு போகிறார். ஒரு தேவனுடைய பிள்ளையை கடன் வாங்க வச்சு அவனை அவமானத்துக்குள்ளே கொண்டு போய் அவனை உடைச்சி அவன் சுயத்தை அவன் வெறுக்கிற அளவுக்கு கர்த்தர் சூழ்நிலையை உண்டாக்குறார். எதுக்குன்னா அந்த தேவனுடைய பிள்ளை அழிஞ்சிடக்கூடாதுல்ல. ஆனால் தான் இப்படிப்பட்ட ரூட்டை ஆண்டவர் பார்க்குறார். சில பேரை சரி பண்ணணும், திருத்தணும்னா இப்படிப்பட்ட ரூட்டில் ஆண்டவர் கொண்டு போகிறார். இப்படிப்பட்ட பாதையில் கொண்டு போய் அவன் தவற அவன் பாவத்தை உணர்த்தி அவன் பெருமையெல்லாம் உடைச்சி அவனை சுத்தம் பண்ணி அவன் கடத்தை அடைச்சி மறுபடியும் ஆண்டவர் என்ன பண்ணார், அவனை லிஃப்ட் பண்ணுறார். அதனால் தேவன் சோதிக்கிறாரு, கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நீங்கள் குற்றப்படுத்தக்கூடாது. சில பேர் ஆண்டவரை கூட குற்றப்படுத்துகிறாங்க. ஒரு சில பேர் ஏசப்பா குறை சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. யோபு சரித்தை எடுத்து பாருங்கள். யோபு தன் உதட்டினால தேவனை குறை சொல்லலை, பாவம் செய்யலை, எவ்வளோ நீதிமானாக வாழ்ந்துருக்கிறான் பாரு. அதனால் கண்டிப்பாக நம்முடைய ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். வானம் பூமி அவருக்கு சொந்தம், தங்கம் வெள்ளி எல்லாமே அவருது, அவர் கொடுப்பார். நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் இந்த தேவ செய்தியை கேட்டு ஒரு வேளை அழுது கூட இருக்கலாம். இப்படி இந்த அடிமைத்தனத்தை நான் எப்படி வெளியே வருவேன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். பாருங்கள், அந்த நெருப்பில் தூக்கி போட்டாங்க, அவங்களாம் வெளியே வர முடியாது. அவங்கள கை காலை கட்டி என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் அந்த 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அந்த நெருப்பில் தூக்கி போட்டாங்க. இப்போ அவங்களே அந்த நெருப்புலேருந்து வெளியே வர முடியுமா? நினச்சா கூட வெளியே வர முடியாது, வர முடியாது. ஆண்டவர் தான் கட்டை உடச்சி வெளியே கொண்டு வர்றார். நீங்கள் தானியேலையும் எடுத்துங்க, அவனா சிங்கத்தின் கெபியில் ஏறி மேலே வர முடியுமா? ஆண்டவரை தான் தூக்கி எடுக்கிறார். அதனால் கர்த்தர் வந்து தூக்கி எடுப்பார், விடுதலை ஆக்குவார், வெளியே கொண்டு வர்றாரு, பிரச்சனைகள் மாறும். அதனால் கர்த்தர் கைவிடுவார், நம்மளை அழிச்சிடுவார், நம்ம கடன் தொல்லையிலே எப்படியே தற்கொலை பண்ணி செத்துருவோம்னு சொல்லி பயப்படாதீங்க. முழங்கால் போடுங்க. முழங்கால் போட்டு ஆண்டவரே ஏசப்பான்னு சொல்லி உபவாசம் போட்டு கதறி, ஆண்டவரே என் பெருமையெல்லாம் நீங்கள் உடச்சிங்க, நான் பெருமை பேசிக்கின்னு இருந்தேன், அந்த பெருமையெல்லாம் உடச்சிங்க, என் ஆடம்பரம் உடச்சிட்டிங்க, என் பாரம்பரியத்தை உடச்சிட்டிங்க, என்னுடைய சுயத்தை உடச்சிங்க, இனி நான் இல்லை கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவிக்கிறான்ற நிலவரத்துக்கு என்னை கொண்டு வந்துட்டீங்க. ஓ, என்ன புடமிட்டு என்னை சுத்திகரித்து இதுக்கு தான் இந்த பாதையில் என்னை கொண்டு போனீங்க, இன்றைக்கி தான் ஆண்டவர் நான் உணர்த்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் நீங்கள் கடந்து போன எல்லா பாதையும் பாருங்க.
கண்ணீரோடு நீங்கள் இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை கரம் பிடிச்சு நடத்துவார். ஏசப்பா உண்மையாகவே உங்களை கைவிட மாட்டாருங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமைன்னு சொல்லிட்டார். ஸோ இப்போ நீங்கள் ஒருவேளை அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளை தான், ஓகே. ஆனால் இந்த நிலைமை எப்படி இருக்காது. யோசேப்பு எடுத்து பாருங்கள், எந்த தேசத்தில் அடிமையாக இருந்தானோ, எந்த தேசத்தில் 13 வருஷம் கைதியாக இருந்தானோ அந்த தேசத்துக்கே அவன் அதிகாரி ஆகிறான். சிறுமைப்பட்ட தேசத்தில் கர்த்தர் என்ன பழுக செய்தாருன்னு அவன் சொல்கிறான் சாட்சி. எந்த இடத்துல, எந்த ஊரில், எந்த பட்டணத்தில், எந்த கிராமத்தில் இங்கே கடன் வாங்கினீங்களோ அந்த பட்டணத்திலே கர்த்தர் உங்களை பழுகி பெருக செய்வார். அதனால் வாங்கின கடத்தை அடைக்க முடியல, அவமானம் ஆயிடுச்சு, குடும்பமும் அந்த கடன்காரன் அவமானப்படுத்திட்டான், இனிமேல் இந்த ஊரில் நான் பழைக்க முடியாது, வாழ முடியாது, மனைவி பிள்ளைகள்லாம் கூட்டுக்கணும், வேற எங்கேயா போய் வாழ போகிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் அவமானப்பட்ட அதே தேசத்தில் அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை ஆண்டவர் உடைச்சி உங்களை விடுதலையாக்கி கர்த்தர் உங்களை பழுகி பெருக செய்வார். உண்மையிலே சொல்கிறேங்க, எந்த தேசத்தில் யோசேப்பு அடிமைப்பட்டு இருந்தானோ அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை கர்த்தர் உடைச்சி அதே தேசத்தில் அவன் வாயிலே ஆண்டவர் சாட்சியை கொண்டு வரார். என்னோடு கூட ஒரு வசனத்தை வாசிங்க. யோசேப்பு என்ன சொல்கிறான் பாருங்க. நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் கர்த்தர் என்ன பழுக பண்ணினார் என்று சொல்லி இறைவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டான். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 52வது வசனத்தை வாசிப்பாருங்க. நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இறைவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டான். பார்த்தீங்களா? எந்த தேசத்தில் நான் சிறுமைப்பட்டு இருந்தனோ அந்த தேசத்தில் கர்த்தர் என்னை பழுக பண்ணினார். இதாங்க தேவனுடைய மகத்துவம். யோசேப்புக்கு தந்த ராஜ அந்தஸ்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார், அதிகாரத்தை தருவார், ஆளுமையை தருவார். தேசத்தை ஆள்ற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய கிருபையை தருவார். 13 வருஷம் சிறைச்சாலையில் அடிமைத்தனத்தில் இருந்தவனை எகிப்து தேசத்துக்கு ராஜாவாக்கி அவன் கையில் எகிப்தியர்களுக்கு தானியத்தை சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உண்டாக்குறார். அவனுடைய கையின் கிரியில் ஆசீர்வதிக்கப்படுது. தேசத்தில் பஞ்சம் வந்தது, அதனால் தேசத்தில் இருக்கிற எல்லாரும் யோசேப்புடைய கையில் என்ன பண்ணாங்க, களஞ்சியத்தை தானியத்தை வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் யோசேப்புடைய வாழ்க்கை வரல நல்லா தெரியும். ஒருவேளை சாப்பாட்டுக்காக ஒரு கைதி அந்த ஜெயிலில் கையேந்திர ஒரு கைதி தேசத்தில் இருக்கிற எல்லாருக்கும் களஞ்சியத்தை தானியத்தை சேல்ஸ் பண்ணுறான். யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ அவனுடைய கையின் கிரி எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது இருக்குன்றனா, அவனுடைய ஜீவியத்தில் உண்மையாக இருக்கிறான், சுபாவத்தில் பரிசுத்தமாக இருக்கிறான். சுபாவம் ஜீவியம் யோசேப்புக்கிட்ட கரெக்டாக இருக்குது, ஆண்டோடைய பார்வையில் அப்படியே ஒரிஜினலாக இருக்குது.
கர்த்தர் பார்க்குறாரு, எல்லா சாபக்கட்டு எல்லா அடிமைத்தனத்தை உடைச்சி அவனை ஒடுக்கினவன், அவனை நிந்தித்தவன், அவனை குற்றப்படுத்தின போத்திபா, அவனுடைய மனைவி, எல்லாருக்கும் மேலே அவனுடைய தலையை கர்த்தர் உயர்த்தி சிறுமைப்பட்ட தேசத்திலே கர்த்தர் அவனை பலுக செய்கிறார். அப்போ அவமானப்பட்ட ஊர்லேயே, கடன் தொல்லையினால் நீங்கள் அவமானப்பட்ட ஊர்லேயே கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார். நீங்கள் பலுகி பெருகி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இதுதான் ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங். இந்த தேவ செய்தியுடைய கடைசி நேரத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. உண்மையில் கர்த்தர் பலுகி பெருக செய்வார். சிறுமைப்பட்ட தேசத்தில் கர்த்தர் உங்களை காலூன்றி நிற்க வச்சு தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். தேவனை சார்ந்திருங்க. அதனால் நீங்களாக போய் கடன் தொல்லையில் மாட்டிக்காதீங்க. தெய்வ பயத்தோடு இருங்க. ஒரு வேளை வாங்கின கடத்தை அடைக்க முடியலன்னா நீங்கள் வந்து ஊரை விட்டு ஓடிடலாம், மனைவி பிள்ளைகளுக்கு கூட்டுன்னு எந்த ஊர்லாம் போயிடலாம், இல்லை வஸ்த குச்சி செத்துடலாம், தற்கொலை பண்ணிடலாம்னு சொல்லி தவறான முடிவு எடுக்காதீங்க. நீங்கள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி விசுவாசத்தில் இருங்க. இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் எத்தனை கோடி எத்தனை லட்சமாக அந்த கடத்தை அடைக்கிறவர்களுக்கு ஏசப்பா வழியை திறப்பார். யோசப்புக்கு ஆண்டவர் அனுகூலமான காரியத்தை செய்கிறார். அதுபோல் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. அதனால் வேதனையோடு கண்ணீரோடு இருந்தால் இப்போ தேவ சமூகத்தில் நீங்கள் கண்ணை மூடி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர், நான் கடன் வாங்கிட்டேன், இப்போ அடிமை ஆகிட்டேன் ஆண்டவரே, இந்த அடிமையை உயர்த்துங்க. ஏசப்பா, நான் வாங்குனது தப்பு தான், மன்னிப்பு கேளு. ஏசப்பா, நான் வாங்குனது தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க தயவு செய்து.